இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டின் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமானது நடக்க போகுது. இந்த ஆண்டில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சம்பவம் மார்ச் மாதம் இப்போ நடக்க போகுது. மார்ச் மாதத்தில் என்னைக்கு நடக்க போகுதுன்னா மார்ச் 29ஆம் தேதி நடக்க போகுது. அந்த சம்பவத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால அந்த சம்பவத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி 2025 ஆண்டில் மார்ச்சில் இப்போ என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேர் கெஸ் பண்ணாமல் இருப்பீங்க. கெஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. என்ன கிரகணம் நடக்க போதா, இப்போதானே ஒரு கிரகணம் நடந்தது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த கிரகணம் வந்து சந்திர கிரகணம். இப்போ நடக்க இருக்கக்கூடிய கிரகணம் வந்து சூரிய கிரகணம். ஆக்சுவலி சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்துடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால் சூரிய கிரகணத்தில் பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால சூரிய கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உங்கள் ராசிக்கு சூரிய கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படும், அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தின் போது என்ன விஷயம்லாம் செய்யணும், என்ன விஷயம்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி இந்த 2025 ஆண்டில் இப்போ மார்ச் மாதத்தில் ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் நிகழ்ந்து, சமீபத்தில் தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அந்த நிகழ்ந்ததை போலவே அடுத்ததாக சூரிய கிரகணமும் ஏற்பட இருக்கு. இந்த நாளில் மகர ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணமானது நிகழப்போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. ஆக்சுவலி கிரகணத்தின் போது நிறைய தாக்கமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் துடிப்போடு இருக்கும். அதனால் பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளில் பின்பற்றணும் என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. எனவே கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகளும் தவிர்க்க வேண்டிய செயல்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப செயல்படுறது தான் முக்கியம். அதனால் இதற்கேற்ப செயல்படுங்க.
2025 ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக அமைந்தது. இது இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால எந்த பாதிப்பும் ஏற்படலை, இந்தியாவில் தெரியல. இந்த நிலையில் இதை தொடர்ந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இதிலே இரண்டாவது முறையாக கிரகணம் நிகழுது. இது சூரிய கிரகணம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. இதுவும் இந்தியாவில் தெரியாது. இது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உலகின் சில பகுதிகளில் காண முடியும். இந்தியாவில் தெரியாது. ஏன்னா இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடையுது. அப்புறம் மாலை 6:13 மணிக்கு நிறைவடையுது. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் பிற்பகலில் நடைபெறதுனால இந்தியாவில் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்கிறதுனால அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. இப்படி செய்தீங்கன்னா சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால் என்ன செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை இந்த நாளில் நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. இதுக்குன்னு சிறப்பு கண்ணாடி அல்லது தொலைநோக்கிகள் இருக்குது, அதன் மூலியமாக மட்டுமே பார்க்கணும். அப்புறம் தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்யணும். இதை நீங்கள் செய்யும்போது ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அப்புறம் மூணாவது, இந்த நாளில் எங்கேயும் போகாமல் வீட்டில் இருக்கணும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். கிரகணத்தின் போது அதிகளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டாவே மேக்சிமம் பிரச்சனை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் இந்த நாளில் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடுங்கிறதுனால அவற்றை மூடப்பட்ட உரைமூடிய பானைகளில் வைத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா துளசியில இல்லைன்னா தர்பை பொருட்களை உணவு மேலே போட்டு பாதுகாப்பாக வைக்கணும். அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்க தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்து விட்டு வீட்டுடைய சூழலை தூய்மைப்படுத்தணும், அதாவது மாப் போடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பெண்கள் இந்த நாளில் உணவுகளையே சாப்பிடணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், லைட் வெயிட்டான ஃபுட்டுகள். அதே போல் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு உணவில் கட்டுப்பாடு கிடையாது. உணவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எடுத்துக்கக்கூடிய உணவு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்களாக எடுத்துக்கோங்க. அதுலேயும் துளசி இலையெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் கிரகணத்தின் போது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சிலது இருக்குது. அதை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் செய்யாமையும் இருங்க.
ஃபஸ்ட்டு இந்த நாளில் நேரடியாக வானத்தை பார்க்க வேண்டாம். சூரியனை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்துக்கிட்டாவே பாதி பிரச்சனை குறையும். இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க தவிர்க்க வேண்டியது என்னென்னா, கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கணும். இது ஒன்று செய்தீங்கன்னாவே குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே கிரகண நேரத்தில் பொதுவாக உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏனெனில் இது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மேக்சிமம் நீங்கள் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பெரியவர்களாக இல்லைன்னா இந்த நாளில் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சமைத்த உணவும் சரி, வெங்காயம், பூண்டு, அசைவம் இந்த மாதிரி எந்த இதையும் வந்து சாப்பிடாமல் இருக்கிறத தவிர்த்துக்குங்க. மீறி சாப்பிட்டிங்கன்னா உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. அதுவும் கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி ஏதாவது காயம் ஏற்பட்டதுன்னா சூரிய கிரகணத்தினால அந்த காயம் சீக்கிரம் ஆறாமல் ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் அந்த மாதிரியான பொருட்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது. இவ்வளோ நேரம் இந்த கிரகணத்தின் போது நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொன்னேன். ஸோ இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க, இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் உங்கள் வாழ்வில் எதிரிகளை கூட மன்னித்து விடுவீங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்க மாட்டீங்க. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த டைம் எதிரிகளை வந்து துரோகிகளாக மன்னிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த டைம் தான் சந்தேகம் இல்லாமல் ரொம்ப கவனமாக செயல்படணும். ஆக்சுவலி மகர ராசிக்கு இது ஒரு சவாலான சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு வேலையில் நிறைய சுமைகளானது அதிகரிக்கும். இந்த சுமைகள் அதிகரிக்கும் போது இந்த சுமையை கண்டு பயப்படாமல் அதனை திட்டமிட்டு முடித்து விடுறது நல்லது. பிளான் பண்ணிக்கோங்க, இந்தந்த நேரத்தில் இதை தான் முடிக்கணும், இந்தந்த நேரத்தில் இதை பண்ணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பிளான் பண்ணி செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் சுமைகள் வந்து குறையும். அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்க உங்களுடைய சொந்த தொழிலில் கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு இருக்கணும். ஒரு ரூபா கொடுத்தா அதுக்கு கரெக்டாக வந்து எல்லாம் கணக்கு வச்சுக்கோங்க, வாங்கினா கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது. அப்புறம் கணக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு செய்தீங்கன்னா அது உங்கள் தொழிலுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரக்காரங்களும் இருக்கணும். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் மகர ராசிக்காரங்க இருப்பீங்கள, நீங்கள் புதியதொரு தொழிலை வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்கிறதெல்லாம் வந்து பண்ணுங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பாங்க. குடும்பத்தில் ஓரளவு பெண்களுக்கு நிம்மதி இருக்கும். ஆனால் வியாபாரக்காரங்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்காது. கலைஞர்களுக்கு கூட உங்கள் படம் பல கோடியை தாண்டக்கூடிய அளவிற்கு அதிக லாபத்தை பெற முடியும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மாணவர்களுக்கு பகுதி நேர வேலையில் ஈடுபடுவது நல்லது. மெயினாக பெற்றோர்களுக்கு உதவி புரியறது ரொம்ப முக்கியம். இடுப்பு, கை கால்களில் வலி வந்து நீங்கும். அதுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்டு வந்து எடுத்துக்குங்க.
ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கிறது நல்லது. பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கிட்டிங்கன்னா ஓகே, இல்லைனா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த பலனை நான் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புனீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மகர ராசியாக இருந்தால் இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.